Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே வடக்கு காசாவில் புதிய மஞ்சள் கோடு, கமாஸ் அணுகலை தடுக்க கடும் எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல். பணைய கைதிகளின் உடல்கள் திரும்ப நேரம் எடுக்கும், இடிபாடுகளுக்குள் புதைந்துள்ளதாக கமாஸ் விளக்கம், இஸ்ரேல் கடும் அதிருப்தி. உக்ரைன் போர் முடிவுக்கு புதிய முயற்சி, ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பு, புதினுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை. ஜப்பானுக்கு அழுத்தம், வெனிசுலாவில் ரகசிய நடவடிக்கை, உலக அரசியலில் ட்ரம்ப் புதிய அதிரடி. அதிகாலையில் குலுங்கிய பிலிப்பைன்ஸ் 6 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், மக்கள் பீதி ஓட்டம். புலம்பெயர்ந்தோர் அலைகட்டுக்குள் வரவில்லை, பிரான்சை குற்றம் சாட்டும் பிரித்தானியா. காசா பகுதியில் போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வடக்கு காசாவில் புதிய பாதுகாப்பு எல்லையொன்றை உருவாக்கியுள்ளது. இது மஞ்சள் கோடு என அழைக்கப்படும் இடையக மண்டலமாகும். பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் வெளியிட்ட புதிய உத்தரவின்படி இந்த மஞ்சள் கோடு தெளிவாக அடையாளமிடப்பட்டு இடத்தில் உடல் ரீதியாக வரையறுக்கப்படும். இதற்காக சிறப்பு அடையாளங்கள் மற்றும் தொடர்ச்சியான குறியீடுகள் எல்லைக்கோட்டில் பொருத்தப்பட உள்ளன. இந்த நடவடிக்கையின் நோக்கம் ஹமாஸ் மற்றும் காசா பொதுமக்கள் ஆகியோர் இஸ்ரேல் கட்டுப்பாட்டு பகுதிக்குள் நுழைய முயல்வதை தடுப்பதாகும். இதன் மூலம் காசா எல்லையின் பாதுகாப்பை வலுப்படுத்தி அனுமதியற்ற நுழைவுகளை முற்றிலும் தவிர்க்கும் திட்டமிடல் மேற்கொள்ளப்படுகின்றது. மஞ்சள் கோட்டை கடக்க எந்த ஒரு நபரும் முயன்றால் அது நேரடி அச்சுறுத்தலாக கருதப்பட்டு திறந்த துப்பாக்கிச் சூட்டால் எதிர்கொள்ளப்படும். போர் நிறுத்தத்திற்கு பிறகு காசா வடபகுதியில் நிலைமை இன்னும் பதற்றமடைந்துள்ள நிலையில் இந்த புதிய எல்லை வரையறை நடவடிக்கை இஸ்ரேல் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை உறுதி செய்யும் முக்கியமான முன்னெச்சரிக்கை முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. இதேவேளை காசா பகுதியில் நிலவும் பதற்றம் வியாழக்கிழமை இரவு முதல் மீண்டும் அதிகரித்துள்ளது. மஞ்சள் கோடு எனப்படும் இடையக மண்டலத்தின் அருகில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் பல தடுப்பு துப்பாக்கிச் சூடுகளை நடத்தினர். இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்ததாவது, வியாழக்கிழமை இரவு முதல் வெள்ளிக்கிழமை காலை வரை காசா வடபகுதியில் மஞ்சள் கோட்டிற்கு அருகில் பல பாலஸ்தீனிய சந்தேக நபர்கள் அணுகியதாக தகவல்கள் கிடைத்தன. இதனால் அவர்களை எச்சரிக்கும் நோக்கில் எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் உத்தரவின்படி இந்த எல்லையை கடக்க முயல்வது கடுமையான நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படும் என முன்பே எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வெஸ்ட் பேங்க் பகுதிகளான நெப்லஸ், ஜெனின், ஜெரிகோ மற்றும் துல்கரம் பகுதிகளில் இஸ்ரேல் படைகள் தனித்தனி அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இதில் பல சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதோடு சில இடங்களில் ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக IDF தெரிவித்துள்ளது. இந்த இரு திசை நடவடிக்கைகளும் பாலஸ்தீன பகுதிகளில் இஸ்ரேல் பாதுகாப்பு முயற்சிகள் தொடர்ந்து தீவிரமடைகின்றன என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இஸ்ரேலிய பணைய கைதிகளின் உடல்கள் திரும்பப் பெறும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்படும் என கமாஸ் தெரிவித்துள்ளது. சில உடல்கள் இஸ்ரேல் குண்டுவீச்சால் இடிக்கப்பட்ட சுரங்கப்பாதைகளிலும் மற்றவை அழிக்கப்பட்ட கட்டடங்களின் இடிபாடுகளின் கீழும் புதைந்துள்ளதால் அவற்றை மீட்டெடுக்க நேரம் தேவைப்படுவதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் கமாஸ் இஸ்ரேலுடன் கையெழுத்தான ஒப்பந்தத்திற்கு தங்களை பற்றிய உறுதிப்பாடு தொடர்கிறது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து பணைய கைதிகளின் உடல்களையும் திரும்பி அனுப்ப விரும்புகின்றோம். ஆனால் அதற்கான மீட்பு நடவடிக்கைகள் தற்போது இயலாத நிலை உள்ளது என தெரிவித்துள்ளது.
அமைப்பு மேலும் விளக்கியதாவது, இடிபாடுகளை அகற்றி உடல்களை மீட்டெடுக்க கனரக உபகரணங்கள் மற்றும் மீட்புப் பொருட்கள் தேவைப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் அந்த உபகரணங்களை காசா பகுதிக்குள் அனுமதிக்க மறுத்துள்ளது. இதுவே முக்கிய தடையாக உள்ளது என தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஒரு இஸ்ரேலிய அதிகாரி தி ஜெருசலேம் போஸ்ட் பத்திரிகையிடம் கூறியதாவது, ஹமாஸ் இன்னும் திரும்ப பெறக்கூடிய சில பணி கைதிகளின் உடல்கள் உள்ளன. மேலும் சில உடல்கள் எங்கு உள்ளன என்பதை அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. ஆனால் மீட்பு உபகரணங்களின் பற்றாக்குறை காரணமாக அவற்றை எடுக்க முடியவில்லை. இன்னும் சில உடல்கள் எங்கு புதைந்துள்ளன என்பதே அவர்களுக்கு தெரியவில்லை. இஸ்ரேல் தரப்பு இதனை கடுமையாக விமர்சித்துள்ளது. வெளிநாட்டு அமைச்சர் கிடியோன் சார் வியாழக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில், ஹமாஸ் எளிதாக திருப்பி அனுப்பக்கூடிய கணிசமான பணிய கைதிகளின் உடல்கள் இன்னும் அவர்களிடம் உள்ளன என்பது எங்களுக்கு தெரியும். அவர்களது தற்போதைய நடத்தை ஒப்பந்தத்தின் அடிப்படை மீறலாகும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸ் தமது கைகளில் உள்ள அனைத்து உடல்களையும் ஒப்படைக்கும் வரை 81 மீட்பு பணியாளர்கள் மற்றும் கனரக உபகரணங்கள் கொண்டு துருக்கிய குழுவை காசா பகுதிக்குள் நுழைய இஸ்ரேல் அனுமதிக்காது என்றும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான ஒப்பந்த நம்பிக்கையை மீண்டும் கேள்விக்குறியாக்கி மனிதாபிமான ரீதியாகவும் சர்வதேச கவலைகளை உருவாக்கியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகள் கடந்து முடிவடையாத நிலையில் அமெரிக்கா மீண்டும் சமாதான முயற்சியில் தீவிரம் காட்டுகிறது. இதனிடையே உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி இன்று வாஷிங்டனில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். இந்த சந்திப்பு ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் இடையிலான தொலைபேசி உரையாடலுக்கு பிறகு நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடன் சமாதானம் மற்றும் உக்ரைன் பாதுகாப்பு குறித்து முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பின் போது நீண்ட தூர இலக்குகளை தாக்கும் டோமாஹாக் குரூஸ் ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்குமாறு ஜெலன்ஸ்கி நேரடியாக கோரலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுமார் 2500 கிலோமீட்டர் தூரத்தை தாக்கக்கூடிய இந்த அமெரிக்க தயாரிப்பு ஏவுகணை உக்ரைனுக்கு ரஷ்யாவிற்கு எதிரான ராணுவ வலிமையை பெருமளவில் அதிகரிக்கும் என்பதால் ரஷ்யா இதனை கவனத்துடன் நோக்கி வருகின்றது. செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப், பார்க்கலாம், நாம் செய்யலாம் என கூறியதுடன் அந்த கோரிக்கையை திறந்த மனதுடன் பரிசீலிக்கின்றார் என்பதை வெளிப்படுத்தினார். இதற்கிடையில் ட்ரம்ப் புதின் இடையிலான இரண்டாவது நேரடி சந்திப்பு விரைவில் நடைபெறவுள்ளது. ஏற்கனவே அலாஸ்காவில் நடைபெற்ற முதலாவது சந்திப்பு எந்தவித தீர்வும் அளிக்காத நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஹங்கேரி தலைநகர் புடாபெஸ்ட் நகரில் நடைபெறலாம் என கூறப்படுகிறது. ஹங்கேரியின் பிரதமர் விக்டர் ஓர்பன் புதின் ஆதரவாளராகவும் ட்ரம்ப் நெருங்கியவராகவும் இருப்பது அந்த இடத்தை பேச்சுவார்த்தைக்கு தகுந்ததாக்கியுள்ளது. உக்ரைன் போரால் லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து அகதிகளாகிவிட்டனர். பல நாடுகள் நடத்திய சமாதான முயற்சிகளும் இதுவரை தோல்வியில் முடிந்துள்ளன. இந்த நிலையில் ட்ரம்ப், புதின், ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையிலான அடுத்த கட்ட உரையாடல்கள் உக்ரைன் போருக்கு முடிவு கொண்டு வருமா என்ற நம்பிக்கை சர்வதேச அளவில் உருவாகியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உலக அரசியலில் தன் ஆட்டத்தை தீவிரப்படுத்தியுள்ளார். ஒருபுறம் ஜப்பானை ரஷ்யா எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியை நிறுத்த அழுத்தம் கொடுக்கின்றார். மறுபுறம் தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் CIA ரகசிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள அனுமதி வழங்கியுள்ளார். உக்ரைனில் நடைபெறும் போர் தொடரும் நிலையில் ரஷ்யாவை பொருளாதார ரீதியில் பலவீனப்படுத்தும் முயற்சியில் அமெரிக்கா தீவிரமாக செயல்படுகிறது. அதில் முக்கிய அங்கமாக ரஷ்யாவிடமிருந்து எரிசக்தி இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது. இந்த பட்டியலில் தற்போது ஜப்பானும் இடம்பெற்றுள்ளது.
ரஷ்ய திரவ இயற்கை எரிவாயு இறக்குமதியில் ஜப்பான் இன்னும் ஈடுபட்டு வருகின்றது. 2023ஆம் ஆண்டில் மட்டும் ஜப்பான் சுமார் 582 பில்லியன் ஜென் மதிப்பிலான எரிவாயுவை ரஷ்யாவிடமிருந்து வாங்கியுள்ளது. முன்னதாக ஜோ பைடன் ஆட்சியில் ஜப்பானுக்கு சகலின் 2 திட்டம் வழியாக எண்ணெய் எரிவாயு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போதைய ட்ரம்ப் அரசு அந்த விலக்கை ரத்து செய்து ரஷ்யாவுடனான எரிசக்தி வர்த்தகத்தை நிறுத்துமாறு டோக்கியோவிற்கு கடுமையாக வலியுறுத்துகிறது. அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் தனது பதிவில் அமெரிக்க ஜப்பான் பொருளாதார உறவுகளின் முக்கிய அம்சங்கள் குறித்து மற்றும் ரஷ்ய எரிசக்தி இறக்குமதியை நிறுத்தும் என்ற வெள்ளை மாளிகையின் எதிர்ப்புகள் குறித்து ஜப்பான் நிதி அமைச்சர் கட்சுனோபு கட்டோவுடன் விவாதித்தேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்னேற்றம் அமெரிக்கா தனது கூட்டாளிகளையும் ரஷ்யாவிற்கு எதிரான பொருளாதார போர் வட்டத்தில் இழுத்து வருவதை தெளிவுபடுத்துகின்றது. அதே நேரத்தில் தென் அமெரிக்காவின் வெனிசுலாவை நோக்கியும் ட்ரம்ப் ஆட்சி தீவிர அசைவுகளை தொடங்கியுள்ளது. நீண்ட காலமாக அமெரிக்கா வெனிசுலா உறவில் பதற்றம் நிலவுகிறது. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை போதைப்பொருள் பயங்கரவாதி என குற்றம் சாட்டிய ட்ரம்ப் அரசு அவரை பிடிக்க உதவுபவர்களுக்கு $50 மில்லியன் வெகுமதி அறிவித்துள்ளது. இதற்கிடையில் வெனிசுலா கடற்கரை பகுதியில் அமெரிக்க கடற்படை கப்பல்கள் பலமுறை நடவடிக்கை மேற்கொண்டன. இப்போது வெனிசுலாவில் CIA ரகசிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள அனுமதி வழங்கியுள்ளதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது இரண்டு காரணங்களுக்காக: ஒன்று, வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவிற்கு போதைப்பொருள் கடத்தப்படுவது; இரண்டாவது, அவர்கள் தங்கள் சிறைகளை காலி செய்து எங்கள் நாட்டின் சிறைகளை நிரப்புகின்றார்கள் என அவர் கூறியுள்ளார். மதுரோவின் ஆட்சியை அகற்றும் நோக்கமா என கேட்டபோது ட்ரம்ப் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் வெனிசுலா வெப்பத்தை உணர்கிறது என்று கூறியுள்ளார். அதே சமயம் 2025ஆம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ மதுரோ மக்களுக்கு எதிராக நடத்திய உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க தலையீடு அவசியம் என ட்ரம்பிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையால் வெனிசுலாவில் அமெரிக்க தலையீட்டின் மூலம் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிகள் தீவிரமடையக்கூடும் என்ற சர்வதேச அச்சம் எழுந்துள்ளது. ஒருபுறம் ஜப்பானுக்கு ரஷ்யாவுடனான வர்த்தகம் குறித்து அழுத்தம், மறுபுறம் வெனிசுலாவின் CIA நடவடிக்கைகள் இரண்டிலும் ட்ரம்ப் ஆட்சி தன் உலக அரசியல் வலிமையை காட்டும் முயற்சியில் தீவிரமாக செயல்படுகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் இன்று அதிகாலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் அங்குள்ள மக்களை பெரும் அதிர்ச்சியிலும் அச்சத்திலும் ஆழ்த்தியுள்ளது. இந்திய நேரப்படி அதிகாலை 4:33 மணியளவில் தெற்கு பிலிப்பைன்ஸ் மிண்டனாவோ தீவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 6.0 ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது என அந்த நாட்டின் தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. சுமார் 90 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்த இந்த நிலநடுக்கம் பல கட்டிடங்களை அதிர வைத்தது. திடீரென வீடுகள் குலுங்கியதால் மக்கள் பீதியடைந்து வெளியில் ஓடி வந்தனர். தற்போது உயிரிழப்புகள் அல்லது பெரிய சேதங்கள் குறித்து எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை. அதிகாரிகள் சேத மதிப்பீட்டு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பிலிப்பைன்ஸ் பசிபிக் பெருங்கடலின் ரிங் ஆஃப் ஃபயர் எனப்படும் புவிசார் அசைவுகள் அதிகம் நடைபெறும் பகுதியில் அமைந்துள்ளது. இதனால் அங்கு அடிக்கடி நிலநடுக்கங்களும் எரிமலை வெடிப்புகளும் நடைபெறுவது வழக்கம். கடந்த வாரம் மட்டும் தெற்கு பிலிப்பைன்ஸ் பகுதியில் கடலுக்கு அடியில் ஏற்பட்ட இரண்டு பெரும் நிலநடுக்கங்கள் அந்த நாட்டை அதிர வைத்திருந்தன. அதில் முதல் நடுக்கம் 7.4 ரிக்டர் அளவில் பதிவாகி 7 பேர் உயிரிழந்தனர். அதனைத் தொடர்ந்து 6.8 ரிக்டர் அளவில் மற்றொரு நிலநடுக்கமும் ஏற்பட்டது. இரண்டிலும் சுனாமி எச்சரிக்கை வெளியிடப்பட்டதால் தாழ்வான பகுதிகளில் வசித்த மக்கள் வெளியேற்றப்பட்டனர். அந்த இரண்டு நிலநடுக்கங்களும் மிண்டனாவோவின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள பிலிப்பைன்ஸ் டிரெஞ்ச் என்ற கடலடி பிளவு பாதையின் அசைவால் ஏற்பட்டதாக விஞ்ஞானிகள் விளக்கியிருந்தனர். அந்த பகுதி புவிசார் ரீதியாக மிகவும் செயற்பாட்டானது என்பது மீண்டும் நிலநடுக்கம் ஏற்படும் அபாயம் நிலவுவதால் நிபுணர்கள் எச்சரித்து வந்தனர். இந்த நிலையில் ஒரே வாரத்தில் மூன்றாவது முறையாக ஏற்பட்டுள்ள இந்த புதிய நிலநடுக்கம் பிலிப்பைன்ஸ் மக்களிடையே பெரும் பீதியை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சிலிருந்து ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியாவிற்குள் சட்டவிரோதமாக நுழையும் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. இந்த பிரச்சினைக்கு காரணம் பிரான்ஸ் அரசாங்கத்தின் செயல்திறனின்மையே என பிரித்தானியா குற்றம் சாட்டியுள்ளது. பிரான்சிலிருந்து சிறிய ரப்பர் படகுகள் அல்லது சிறு படகுகள் வழியாக கடல் கடந்து பிரித்தானியாவிற்குள் நுழையும் புலம்பெயர்ந்தோரை தடுப்பதில் பிரான்ஸ் அதிகாரிகள் முழுமையாக தோல்வியடைந்துள்ளதாக பிரித்தானிய எல்லை பாதுகாப்புத்துறை தலைவர் மார்டின் ஹேவிட் கடுமையாக விமர்சித்துள்ளார். முன்னதாக கடந்த ஜூன் மாதத்தில் பிரான்ஸ் அரசு பிரித்தானியாவை நோக்கி புறப்படும் புலம்பெயர்ந்தோர் படகுகளை கடலுக்குள் சென்று நேரடியாக தடுத்து நிறுத்தும் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்திருந்தது. அப்போது பிரித்தானியா அந்த முடிவை வரவேற்று இதன் மூலம் சட்டவிரோத குடியேற்றம் கட்டுப்படுத்தப்படும் என நம்பிக்கை தெரிவித்தது. ஆனால் அந்த வாக்குறுதியை பிரான்ஸ் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. இதனால் மீண்டும் புலம்பெயர்ந்தோர் பிரச்சினை தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் பிரான்சில் அரசியல் நிலைமை கடுமையாக கலங்கியுள்ளதோடு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் மீது பதவி விலக கோரும் குரல்கள் வலுத்து வருகின்றன. மேலும் பிரதமர் பதவியும் ஆபத்தான நிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசியல் நிலையற்ற சூழலில் தங்கள் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளவே பிரான்ஸ் தலைவர்கள் போராடிக் கொண்டிருப்பதால் புலம்பெயர்ந்தோர் பிரச்சினை போன்ற சர்வதேச சிக்கல்களுக்கு தீர்வு காண அவர்களுக்கு நேரமில்லை என்றே பிரித்தானியா குற்றம் சாட்டுகிறது. இதனால் பிரான்சின் உள்நாட்டு அரசியல் கலக்கமே புலம்பெயர்ந்தோர் பிரச்சினையில் பிரித்தானியா எடுத்து வரும் கட்டுப்பாட்டு முயற்சிகளை சீர்குலைக்கிறது என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.